பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திற்கு கூடிய அழைப்பு தூரத்தில் போட்டுள்ளார். ஆ முனிசாமி தமிழ்நாடு காவல்துறை காவல்துறை பலம் பழனி முருகன் ஆறுமுக நேவியா. தங்களது அழைப்பை ஏற்று ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் வரை வந்திருக்கின்ற பந்தய மாட்டு உரிமையாளர்களுக்கு
பாண்டி.
வெற்றியை இழப்பு என்ற ஒரே நோக்கத்தோடு மாட்டின் உரிமையாளர் என்று போராடி வெற்றியை பெற பெற காத்துக் கொண்டிருக்கின்ற போட்டுமே போட்டுமே.
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்ப தங்கப்பிரியா எஸ்மோவ தரைக்குடி அக்கவியம்மன் துணை அசோக்குமார் தொட்டிநாத்தா மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க பிரித்தியா ஜோராங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடி கடலாடியா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் சுதிரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் சக்கரசன் சாத்தாய் ஆர் பி உதயகுமார் பாம்பே குல்லா. ஓட்டி வருகின்ற சாந்தரனே அணே முகப்பைக்கு சாந்தனே ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பி கே பன்னீர்செல்வம் நினைவாக அரிச்சந்திர சங்கர பேரியா. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதான் தங்கப்பிரியா எட்டுமூல தரைக்குடி அக்கவியம்மன் துணை அசோக்குமார் தொட்டிநாத்தார் மாணிக்கவல்லியா கொஞ்சம் உதவ மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க பிரித்திகா தேவாங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடி இணைந்து முதலாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் உரிமையாளர் மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்க பிரித்திகா தேவாங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடியா தங்கப்பிரியா ஏத்துமூல தரைக்குடி அக்கவியம்மன் துணை அசோக்குமார் தொட்டிநாத்தா.
செல்ல ஒரு செல்ல ஒரு
லட்சுமணா ஓட்டுற மாடு கே கே பட்டி ஆனந்தோட ஓட்டுற மாடு ரெண்டு மாடுமே ஒரே மாட்டின் உரிமையாளர். கடுமையான போராட்டம். சங்கர பெரியா சங்கர பெரிய தரைக்குடியா சங்கர பெரிய தரைக்குடியா சங்கர பெரிய கோட்டை பாருங்க. சங்கர பெரிய வீரமுத்தா லட்சுமணனா கஜா இருக்கியா கஜா சாயில இருக்கியா வீரமுத்தா லட்சுமணா கே கே பட்டி ஆனந்தனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலாவது பாண்டியனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஹோட்டல் லியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் கசன் புல்லாங்கால் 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 ஓட்டி வருகின்ற சாரதி மாற கொஞ்சம் போட்டுங்க. மறவர் கரிசல் குளம் பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துணை அசோக்குமார் தொத்தினத்தம் தங்கப்பிரியா ஏற்கனவே தரைக்குடியா மாணிக்கவல்லி அம்மன் துணை மாணிக்கப்பிரியா தேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கடலாடியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சங்கர பேரு சங்கர சங்கர பேரு பி கே பன்னீர்செல்வம் நினைவாக சங்கர பேரியா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குடி ஆறில் இயேசு எதிரணை பட்டிய மாறி சாணி இறங்கப்பா. மாடு வருஷம் மட்டும் ஓட்டுங்க. சமுத்திரகனி பாண்டியன்னே வீரமுத்தண்ணே லட்சுமணே கே கே பட்டி ஆனந்தண்ணே வைப்பர் ராஜா செல்லசாமி அண்ணே கல்லந்திர நிலவண்ணே காசோக்குள்ள சூரத்தை வரசு மட்டும் ஓட்டிங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசன் கசல் பூலாங்கா ஹோட்டல் லியானா சூரங்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் பாண்டி கஜா. இரண்டாவதாக முசாபர் கனி சாயல்குடி முசாபர் கனி சாயல்குடி ஆறு இயேசு எதிரணை பட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் நினைவாக சங்கர பேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஹரிச்சந்திரன் சங்கர பேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தங்கப்பிரிய எத்துமுக சரைக்குடியா அக்கவியம்மன் துணை அசோக்குமார் தொத்தினாத்தா ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி மாணிக்கப்படுத்தியா சோராங்குலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தலைசமி நோட்டம் தேவனுக்கே மகிமை செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரா. ஆறாவது இல்லாத ஆறாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரவன் கொக்கரசன் கோட்டாய் கல்லந்தரி நிலவன் ஓட்டமாறு. ஐந்து கோவில் சாமி துணாய் பாலா அதிரான் பாலா அதிரான் கல்லந்தரி கல்லந்தரியா முனியாண்டி சாமி துணாய் செட்டிகுளம் செட்டிகுளம். கடுமையான போராட்டம். ஜாலி இருக்குப்பா. வரசு மட்டும் நல்லபடியா விடுங்க. மறவர் கரிசல் குளம் பாண்டியா எதிரணைப்பட்டி சமுத்திர கனிய வீரமுத்தா. களம் கண்ட வேங்கையா களம் காணுகின்ற வேங்கையா களம் காண துடிக்கும் வேங்கையா வீரமுத்தா மறவர் கரிசல் குளம் பாண்டியா எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா. நம் இன்னைக்கு அளவுக்கு நம்ம சொல்றதானே என்ன சொல்ற? முதலாவது வந்து கொண்டிருப்பது ஹோட்டல் லியானா சூரங்குடி ஹோட்டல் லியானா சூரங்குடியா ஜாகிர் ஹுசன் கசன் பூலாங்கால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குட்டியா ஆறில் இயேசு எதிரணைப்பட்டியா. பக்கமடில் வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் நினைவாக ஹரிச்சந்திர சங்கர பேரியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துறை அசோக்குமார் தொத்திநாத்தம் தங்கப்பிரியா எத்துமுக தரைக்குடி ஆடித்த ஜெயமுருகன் கடலாடியா மாணிக்க பிரித்திகா தேராங்குளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துறை அசோக்குமார் தொத்திநாத்தம் தங்கப்பிரியா எத்துமுக தரைக்குடி மாணிக்கவல்லி அம்மன் துணாய் மாணிக்க பிரித்திகா தேராங்குளம் ஆடித்த ஜெயமுருகன் கடலாடியா. ஏழாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். அப்ப இது யாரு? செவலம் மயிலா.
திறமை ஓட்டுறா அடையாளம் தெரியல.
ஏன் வேற
திறமை நம்ம மாதிரி. Right right right. Veeramuthu வீரமுத்துன்னு பேரு போக்குச்சு. அப்ப பேரை மாத்துறாங்க நம்ம அயோத்தி வளநாடு பஞ்சாயத்துல. கருப்பு துறையா மரபு கருத்தலுக்குள்ள பாண்டியா, ஏரலைப்பட்டி சமுத்திர கனியா, செல்ல சாமியா, லட்சுமணனா, கே கே பட்டி ஆனந்தனா? எங்க வாப்பா? முதலிடத்தினை பிடிப்பதற்கு விருதுநகர் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம்.
இல்லை, ப பச்சை கொடி வந்துருச்சுல.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கல்லை ஹோட்டல் லியானா சூரங்குடி.
இப்படியே போ, இப்படியே போ.
ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறில் ஏசி ஏரணைப்பட்டியா முகாபர் கனி சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சமுத்திர கனி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் நினைவாக அரிச்சந்தர் சங்கர பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேவலிக்கு செல்லப்பாக்கியம் கச்சேரி தவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமியா. நான்காவதாக தங்கப்பிள்ளை இருப்பவர் தரைக்குடி அக்கவையம் மந்திரி அசோக்குமார் தொட்டினத்தார். மாணிக்கப்படுத்திக தேவாங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கப்பிலுக்குளம் லட்சுமண பாண்டியார். ஐந்தாவதாக அக்கவையம் மந்திரி அசோக்குமார் தொட்டிநாதன் தங்கப்பிள்ளை இருப்பவர் தரைக்குடியா. ஆடிட்ட ஜெயமுருகன் கடலாடி மாணிக்கப்படுத்திக தேவாங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதியா கே கே பட்டி ஆனந்தன். தனியா மறவர் கப்பிலுக்குளம் பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறு யூரணிப்பட்டி உதாகர் கனி சாயல்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி சமுத்திர கனி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கல் ஹோட்டல் லியானா சூரப்படி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கப்பிலுக்குளம் பாண்டி. செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. நான்காவது ஒன்றோடு கொண்டு ஒட்டுமொத்த சரவப்படி அக்கறை முத்திரை அசோக்குமார் தொட்டிலத்தார். ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி மாணிக்கம் திருப்பதி தேவாங்குளம். ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி ஆனந்தன்.
செல்லு பத்திரமையா.
போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதா போய்கிட்டு இருக்கு. போயிருமா? ம், போ. நான் பின்னாடி கீழே விழுந்தாப்புல. ஓட்டிக்கோ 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 ஓட்டி. இறங்குறேன் இறங்குறேன் இறங்குறேன்.
யார் நம்ம
ஏய் ஏய்,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கிய கத்தூர் கோவாய்புரம் மந்தங்களை ஆட்டம் ஓரங்கட்டு கட்டாரி
முன்னாடி போய் முன்னாடி போய் கருப்பு பிடிக்காது.
ஓரங்கட்டு மாடு வேலை வந்து உனக்கு பாதுகாப்பு வண்டி வரும்ல. கருப்பு துறையா கே கே பெட்டி ஆனந்தன செல்லசாமியா, எஸ் சமுத்திர கனியா, சங்கர பேரியா, தொத்தி நத்தமா, கச்சேரி தளவாய் புறமா, எதிரடைப்பட்டி சாயல் குடியா? கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா? கே கே பட்டி ஆனந்தனா, எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா, செல்லச்சாமியா? என்னப்பா மூத்த சாரதி முறையான ஒண்ணு. கே கே பட்டி ஆனந்தா, மரபர் கருதல்குளம் கருப்பு துறையா, எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா, சக்கமால்புரம் செல்லச்சாமியா? போட்டா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து முதல் இடத்தை பிடிப்பதற்கு சமுத்திர கனியா, கே கே பட்டி ஆனந்தனா. அருமையான ஓட்டுனா, அருமையான ஓட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துணை அசோக்குமார் துத்தினாத்தார், தங்கக்குரிய ஏத்துமோவர் தரைக்குடி ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி மாணிக்கப்பட்டியா தோராங்குளார். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் துணைச்சாரி மறவர் கருதல் குளம் புதியார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதல் இயேசு எதிரணி. பைக் வண்டி, பைக் வண்டி, கபடி பைக் வந்தது. கேமரா வண்டி வந்து கபடி பைக் வந்துருக்கா. அண்ணே வெள்ளத்தட்டில உடையதா கேமரா வண்டி எடுத்துவாங்க. நம்ம முன்ன வந்து ஆமா கேமரா வண்டி வரட்டா இல்ல கேமரா வண்டி வரட்டா. அவங்க வந்து அவங்க கரெக்டா எல்லாம் வருஷமுள்ள இருக்கிறது வேற. முதலிடத்தினை பிடிப்பதற்கு செல்லசாமியா, கே கே பட்டி ஆனந்தனா, தரைக்குடியா, கச்சேரி தளவாய் புறமா, தரைக்குடியா, கச்சேரி தளவாய் புறமா, சாயல்குடி எதிரணை பட்டியா, சங்கர பேரியா, கருப்பு துறையா, சமுத்திர கனியா, கே கே பட்டி ஆனந்தனா? சாலி வரக்கூடாது. விரசு மட்டும் தான் ஓட்டணும், விரசு மட்டும் தான் ஓட்டணும், விரசு மட்டும் தான் ஓட்டணும், விரசு மட்டும் தான் ஓட்டணும். ஓட்டிங்க. விரசுக்கு தான் பரிசு, திறமைக்கு தான் பரிசு. ஆமா, யாரும் மறந்துடாதீங்க. செல்ல பிள்ளைகள அருமையான ஓட்டி யாரும் மறந்துடாதீங்க. மூத்த சாரதி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. நல்ல வழியை ஓட்டி அதே மாதிரி ஓட்டிருங்க. கடுமையான போராட்டம்ங்க. விரசு ஓட்டிக்க கலா ஜாலி இறங்காதீப்பா.
இல்லை ஓட்டு ஓட்டுதாங்களே, மாற்றி மாற்றி இருக்காங்க.
விரசு மட்டும் ஓட்டுங்க. எங்க பாக்கணும்? கே கே பட்டி ஆனந்தனா, எதிரணிப்பட்டி சமுத்திரகனியா, செல்லச்சாமியா? மூத்த சாரதிகளுக்கு இடையான கடுமையான போராட்டம். எங்க பாப்பா? தமிழகத்தின் தலை சிறந்த மூத்த சாரதிகள் பல களங்கண்ட வெங்கைகளுக்கு இடையான கடுமையான போராட்டம்.
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி தலாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குடி ஆறுதல் இயேசு எதிரணைப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திர கனியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துறை அசோக்குமார் தொத்திநத்தம் தங்கப்பிரியா எத்துவ தரைக்குடி மாணிக்க பேசுகிற தேராங்குளம் மாணிக்க ஜெயமுருகன் கடலாடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏ கே பட்டி ஆனந்தான். நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் நினைவாக ஹரிச்சந்திரன் சங்கர பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறுபர் கருத்தில் கொள்ளும் கருப்பத்துராய்.
முதல் பரிசனை பெறுவதற்கு மூன்று ஜோடி காலை கடுமையான போராட்டமே. சக்கம்மாள்புரம் செல்லச்சாமியா, எதிரணிப்பட்டி சமுத்திரக்கனியா, கே கே பட்டி ஆனந்தனா? துணை சாரதி வாரியா, துணை சாரதி கலையா, துணை சாரதியா? அந்த பின்னாடி ரெண்டு வண்டி யாருனே? அண்ணே அண்ணே ஜாயில்ல, அண்ணே ஜாயில்ல, யாரு பின்னாடி மூணு வண்டி வாங்குங்க. கமிட்டி வண்டி போய் சொல்லுனே. கேட்க மாட்டேன்னு வந்தா மட்டும் போதானே, போய் சொல்லுனே. போனே ஓரம் கட்டி நிப்பாட்ட சொல்லுங்க. ஆறாம் தரம்.
ஏய் சீமா, முன்னால வந்து நீங்க போறீங்க. மாடு ஆளாள் மாடு எப்படி பாக்குறீங்க? முன்னால வாங்க, முன்னால வாங்க. கமிட்டி எப்படி வருதா? கமிட்டி நீங்களே வரப்பா எப்படி இருக்கு? முன்னால வா.
போட்டு போட்டா போட்டா வண்டி போட்டா வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டா கமிட்டி வந்துடுறேன். உன் நிப்பாட்டு இல்ல வந்துருந்தேன், முன்ன வந்துருந்தேன். போட்டா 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 வண்டி போட்டா மைக் வண்டி. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கு மிகமே செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்லசாமி, துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆறுதல் இயேசு ஏரணைப்பட்டி முசாபர் கனி சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ஏரணைப்பட்டி சமுத்திரக்கனி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தங்கப்பிரிய எத்துமோக சரைக்குட்டியா அக்கவியம்மன் துணை அசோக்குமார் சொத்துநத்தம் ஆடித்தர் ஜெயமுருகன் கடலாடி மாணிக்கப்பிரித்திகா தேராங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். கே கே பட்டி ஆனந்தனா எதிரணிப்பட்டி சமுத்திரக்கனியா சக்கமால்புரம் செல்லசாமியா? மூத்த சாரதிகளான கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கச்சேரி தளவாய்புரம், இரண்டாவது சாயல்குடி எதிரணிப்பட்டி, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடலாடி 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 தரைக்குடி சுத்தி நட்டம். கே கே பட்டி ஆனந்தனா எதிரணிப்பட்டி சமுத்திரக்கனியா சக்கமால்புரம் செல்லசாமியா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பதா தேவனுக்கே மிகவே செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குடி ஆறு ஏசு எதிரணைப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணிப்பட்டி சமுத்திரக்கனி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அக்கரையம்மன் துணை அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எத்தனோர் துறைக்குடி ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி மாணிக்க பிரித்திகா தேராங்குளம் தேராங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா.
ஐயா ஓட்டியா?
நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ஓட்டு ஐயானா சூரங்குடியா ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாங்காலா பி கே பன்னீர்செல்வம் நினைவாக அரிச்சந்திர சங்கர பேரியா மறவர் கருதல் பாண்டியா மறவர் கருதலும் கருப்புத்துறையா?
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
முதல் பரிசை தட்டி சென்ற வாடி உரிமையாளர் சேவனைக்கு செல்ல சைக்கியம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ஆரோக்கிய எதிரணைப்பட்டி முசாபர் கனி சாயல்குடி. மூன்றாவதாக தங்கப்பிரியா எட்டுமோக சரைக்குடி அக்கறையம்மன் துணை அசோக்குமார் சுட்டிதத்தா மாணிக்க பத்திரிகா தேராங்குளம் ஆதித்த ஜெயமுருகன் கடலாடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஹோட்டல் ரியானா சூரங்குடி ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாங்கால சங்கர பேரியா பூலாங்கால சங்கர பேரியா. அருமையான ஓட்டம். நான்காவது பரிசை தட்டி சென்ற வாடி உரிமையான ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாங்கால் ஹோட்டல் ரியானா சூரங்குடி.